தமிழ்நாட்டின் தலைநகரம், மாநிலத்தின் பெருநகரம் என்ற சிறப்பை பெற்றது சென்னை மாநகரம். 1 கோடி மக்களுக்கு அன்னையாக இருந்து அன்னமிட்டு அரவணைத்து வாழ்வு அளிக்கும் சென்னை மாநகருக்கு இன்று 385வது பிறந்த நாள். மாநகரில் ஆங்காங்கே பழமை பாதி புதுமை மீதி என கலை நயத்துடன் கூடிய பாரம்பரிய கட்டிடங்கள், நவீன வசதிகளை கொண்ட வானுயர்ந்த கட்டிடங்கள் காட்சியளிக்கின்றன. சாதி மத மொழி இனம் என்ற வேற்றுமைகள் இங்கு இல்லை. ஒன்றே குலம் என்ற கொள்கையை வேரூன்றி இருக்கிறது. பட்டினம் போய் சம்பாதிக்கலாம் என்ற ஆசையில் இந்த மண்ணில் கால் வைத்தவர்கள் ஒருபோதும் கைவிட்டதில்லை. அப்படிப்பட்ட சென்னை மாநகரின் பிறந்த நாள் இன்றைய நாளில் கொண்டாடுவதற்கு ஒரு வரலாற்று பின்னணி இருக்கிறது. அதாவது இன்றைக்கு இருக்கும் நவீன சென்னை 1639ஆம் ஆண்டு மதராசப்பட்டினமாக இருந்தபோது வணிகம் செய்யும் நோக்கத்தில் வந்த ஆங்கிலேயர்கள் கிழக்கு இந்திய கம்பெனியை தொடங்க இடம் தேடினார்கள். அந்த காலத்தில் மதராசப்பட்டினத்தில் இருந்த கிராமங்கள் அனைத்தும் வெங்கடப்பா நாயக்கர், ஐயப்ப நாயக்கர் என்ற இரு சகோதரர்களின் ஆளுமையின் கீழ் இருந்து வந்தது. வந்தவாசியை தலைமையிடமாக கொண்டு வெங்கடப்பா நாயக்கரும், பூந்தமல்லியை தலைமையிடமாக கொண்ட ஐயப்ப நாயக்கரும் ஆட்சி செய்தனர். இருவரையும் சந்தித்த பிரான்ஸ் டே என்ற ஆங்கிலேயர் தங்களின் கிழக்கிந்திய கம்பெனியை தொடங்க சிறிய இடம் ஒன்று வேண்டும் என்று கேட்டார். அதன்படி வங்கக்கடலினை ஒட்டிய 5 மைல் நீளத்திற்கும் 1 மைல் அகலத்துக்குமான இடத்தை ஆங்கிலேயர்களுக்கு சகோதரர்கள் இருவரும் எழுதி கொடுத்தனர். அதுவும் தங்களின் தந்தையின் பெயரான சென்னப்ப நாயக்கர் பெயரில் இந்த இடத்தை அழைக்க வேண்டும் என்ற கோரிக்கையையும் விடுத்தனர். அதன்படி மதராசப்பட்டினம் சென்னப்பட்டினமாக பெயர் மாறியது. இந்த நிகழ்வு நடந்தது 384 ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது 1639ஆம் ஆண்டு. இதே நாளில்தான் சென்னை உருவாக இந்த நாள் ஒரு காரணமாக அமைந்ததால் ஆண்டுதோறும் ஆகஸ்ட் 22ஆம் தேதி சென்னையின் பிறந்த நாளாக கொண்டாடப்படுகிறது. கிழக்கு இந்திய கம்பெனிக்காக இடத்தை வாங்கிய அடுத்த ஆண்டே 1640 புனித சார்ஜ் கோட்டை கட்டும் பணிகளை தொடங்கியது. 5 ஆண்டுகளில் இந்த பணிகள் முடிந்தது. அதன் பிறகு ஆங்கிலேயர்களின் நிர்வாக திறமைக்காக புனித சார்ஜ் கோட்டை விளங்கியது. டச்சுக்காரர்கள், கர்நாடக நவாப் தாவூத் கான் போன்றவர்கள் போரிட்டு புனித சார்ஜ் கோட்டையை பிடிக்க முயற்சித்தும் அது நடக்கவில்லை. ஆனால் 1746ஆம் ஆண்டு கடல் வழியாக வந்த பிரெஞ்சுக்காரர்கள் ஆங்கிலேயர்களுடன் போரிட்டு வெற்றி பெற்று கோட்டையை கைப்பற்றினர். அடுத்த 3 ஆண்டுகளில் கோட்டையில் அவர்கள் கொடிதான் பறந்தது. என்றாலும் பிரெஞ்சுக்காரர்கள் ஆங்கிலேயர்கள் இடையே செய்து கொள்ளப்பட்ட புதிய உடன்படிக்கையின்படி மீண்டும் ஆங்கிலேயர் வசமே புனித சார்ஜ் கோட்டை ஒப்படைக்கப்பட்டது. அதன் பிறகு நீண்ட நெடுகாலமாக ஆங்கிலேயர்களின் இரும்பு கோட்டையாகவே புனித சார்ஜ் கோட்டை இருந்தது. கோட்டையை சுற்றி சிறிய கிராமங்களாக இருந்த பகுதிகள் பட்டணமாக உருவெடுத்தன. புனித சார்ஜ் கோட்டையை மையமாக கொண்டு ஆங்கிலேயர்கள் வசித்தனர். இவர்கள் வசித்த பகுதி வெள்ளையர் நகரம் என்று அழைக்கப்பட்டது. புனித சார்ஜ் கோட்டைக்கும் சட்டக்கல்லூரிக்கும் இடையே தெலுங்கர்கள் மற்றும் தமிழர்கள் வாழ்ந்து வந்தனர். இந்த பகுதி கருப்பர் நகரம் என்றும் அடையாளம் காண்பிக்கப்பட்டது. இந்த கருப்பர் நகரத்தில் வசித்த 90% பேர் தெலுங்கர்கள்தான். மீதி இருந்த 10% பேரே தமிழர்கள். ஆங்கிலேயர்கள் வருகைக்கு முன், அதாவது 11 மற்றும் 12 நூற்றாண்டுகளில் சென்னை சிறு சிறு கிராமங்களாக பிரிந்து கிடந்தது. ஆலய வழிபாடுகளில் சிறந்து விளங்கியது. சித்தர்கள் ஏராளமானோர் வாழ்ந்து வந்தனர். அதற்கு சாட்சியாக அவர்களின் ஜீவ சமாதிகள் இன்றைக்கும் சென்னையில் ஆங்காங்கே இருக்கின்றன. அந்த காலத்தில் சென்னையில் நீர்நிலைகள் என்றால் அடையாறு, கூவம், பக்கிங்காம் கால்வாய்தான். இதில் கூவம் நதி பக்கிங்காம் கால்வாயில் படகு போக்குவரத்து நடந்துள்ளது. பக்கிங்காம் கால்வாயில் ஆந்திராவில் இருந்து சென்னைக்கு படகிலேயே வந்து வியாபாரம் செய்துவிட்டு செல்லும் நிலை இருந்தது. பெரம்பூர் பின்னி மில்லுக்கு இந்த கால்வாய் மூலமே படகுகளில் பொருட்கள் எடுத்துச் செல்லப்பட்டன. கூவம் நதியும் 1935ஆம் ஆண்டு வரை தெளிந்த நீரோடையாகத்தான் இருந்திருக்கிறது. சுத்தமான நீரே பாய்ந்தது, ஓடிக்கொண்டிருந்தது. சலவை தொழில், சாயத் தொழில்கள் எல்லாமே கூவம் ஆற்றை நம்பியே நடந்திருந்தது. ஒரு கட்டத்தில் சாயத் தொழிலும் மக்கள் பெருமுகம் கூவம் நதிக்கு யமனாக மாறி அதை சீர்கெட்டு போகச் செய்தது. இன்றைக்கு கழிவு நீர் ஓடையாகவே கூவம் நதி மாறிவிட்டது. 1975ஆம் ஆண்டு திமுக ஆட்சி காலத்தில் கூவம் ஆற்றில் மீண்டும் படகு போக்குவரத்து தொடங்கப்பட்டது என்றாலும் அது மக்கள் மத்தியில் வெற்றி பெறவில்லை. போக்குவரத்தை பொறுத்தவரை அந்த காலத்தில் கால்நடையாக செல்வோரின் எண்ணிக்கையே அதிகமாக இருந்துள்ளது. பிறகு மாட்டு வண்டி போன்றவை வந்தாலும் 1895ஆம் ஆண்டு சென்னையில் டிராம் வண்டிகள் அறிமுகப்படுத்தப்பட்டன. சிறிய ரயில் போல் தண்டவாளத்தில் நத்தை போல் ஊர்ந்து செல்லும் இந்த வாகனம் மணிக்கு 7 கிலோமீட்டர் வேகத்தில் சென்றது. சென்னையின் முக்கிய பகுதிகளுக்கு இடையே டிராம் வண்டிகளை இயக்கப்பட்டன. 1931ஆம் ஆண்டு ரயில் சேவை தொடங்கப்பட்ட நிலையில் டிராம் வண்டி மக்கள் மத்தியில் செல்வாக்கை இழந்தன. 1953ஆம் ஆண்டு போக்குவரத்து சேவையில் இருந்து டிராம் வண்டிகள் விடைபெற்றன. இன்றைய சென்னை மாநகரம் ஆரம்பத்தில் மதராசப்பட்டினம், பிறகு சென்னப்பட்டினம் என்று இருந்ததாலோ என்னவோ பிற்காலத்தில் மெட்ராஸ், சென்னை என்ற இரண்டு பெயர்களாலும் பேச்சு வழக்கில் மாறி மாறி அழைக்கப்பட்டன. இந்த நிலையில் 1996ஆம் ஆண்டு முதலமைச்சராக இருந்த கருணாநிதி மெட்ராஸ் என்ற பெயரை சென்னை என்று மாற்றி அறிவித்தார். இப்போது இந்தியாவில் 4 முக்கிய நகரங்களுக்குள் ஒன்றாக விளங்கும் சென்னை கல்வி, ஆன்மீகம், விளையாட்டு, போக்குவரத்து, மருத்துவம், அறிவியல் என அனைத்திலும் தனித்துவமாக விளங்கி வருகின்றன. சென்னையின் பழமையும் வரலாற்றையும் நினைவு கூறும் வகையில் கடந்த 17ஆம் தேதி முதல் சென்னை தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. ரோட் ஷோ, புகைப்பட கண்காட்சி, பாரம்பரிய நடைப்பயணம் உள்ளிட்ட 50க்கும் மேற்பட்ட நிகழ்ச்சிகள் நடந்தது. வரும் 25ஆம் தேதி வரை கொண்டாட்டங்கள் களைகட்ட இருக்கின்றன. இது ஒரு பக்கம் நடந்தாலும் பெற்றெடுத்த அன்னையே கடைசி காலத்தில் கவனிக்காமல் கைவிட்ட பிள்ளையைப் போல சென்னையும் இன்றைக்கு வாழும் மக்களால் கைவிடப்பட்டிருப்பதை யாரும் மறுக்க முடியாது. சீர்படுத்தப்பட வேண்டிய விஷயங்களை ஏராளம் உள்ளன. இந்த நிகழ்வு தொடங்கும் போது வணக்கமும் முடியும் போது நன்றியும் சொல்வது தமிழர் பண்பாடு. அதுபோல சென்னையை மீட்டெடுக்கும் பணியை தொடங்க இந்த பிறந்த நாளில் உறுதியேற்போம். வணக்கம் சென்னை.